அன்புமணிக்கு ராஜ்யசபா சீட்டு கேட்டாங்க, திரும்ப கூட்டணிக்கான அச்சாரம் பேச்சு நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க, என்ன நடந்துச்சு?
நான் வந்து முதலமைச்சரை செக்ரட்டரியேட்டில் வந்து பார்க்கணுமா, நான் வந்து பார்க்கணுமா அப்படின்லாம் கேட்டவர் ராமதாஸ். அதாவது இடஒதுக்கீடுக்காக அந்த கோரிக்கைக்காக போய் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டார். இப்போ பிள்ளைக்காக சீட்டுக்காக வெக்கமே இல்லாமல் ஒரு தூது வந்து கல்யாண பத்திரிகை ரூபத்தில் கொண்டு போய் எடப்பாடி கொடுத்துருக்காரு.
தூதுட்டுருக்கான்றீங்க.
எடப்பாடி வந்து ஏற்கனவே எடப்பாடி கிட்ட பேசி ஒரு பெரிய தொகையை வாங்கி அந்த தொகையை வந்து கொடுத்தவர் CV Shanmugam, ரைட்டுங்களா? கொடுத்து கூட்டணிக்கு வந்து ஓகேவாக இருந்து பார்லிமெண்ட் தேர்தலில் எல்லாமே ரெடியாக இருந்தப்போ அன்புமணி ராமதாஸ் மேலே இருக்கக்கூடிய Indore medical college permission case இருக்கு இல்லையா, ஊழல் வழக்கு, துட்டு வாங்கின வழக்கு, லஞ்ச வழக்கு. அந்த லஞ்ச வழக்கில் வந்து அவரை வந்து போட்டு டைட் பண்ணி இறுக்கி சிபிஐ விசாரணை இருக்குது, நீ கூட்டணி மாறினா காலி ஆகிடுவ அப்படின்னு மிரட்டினதுனால நீ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 3 பார்லிமெண்ட் தேர்தலில் அவங்க வந்து பிஜேபி கூட்டணியில் தான் இருப்பாங்க. இன்றைக்கும் பிஜேபி கூட்டணி வந்து இறுதி முடிவாகலை, ரைட்டா? இப்போது அன்புமணி ராஜ்யசபா சீட்டு கேட்டால் யார்கிட்ட கேட்கணும்? பிஜேபி கிட்டே கேட்கணும். பிஜேபி கிட்டே கேட்டால் எங்கே கொடுப்பாங்க? மத்திய பிரதேசத்தில் கொடுப்பாங்க, இல்லை ஒரிசாவில் கொடுப்பாங்க, ராஜஸ்தானில் கொடுப்பாங்க. அங்கே வாங்கிட்டு போனால் என்ன மரியாதை?